குமரியில் கடந்த வாரத்தில் தற்கொலை செய்து கொண்டவர்களின் விபரம். பெயர் அனீஸ்குமார், வயது 42, இடம் பண்டாரப்பரம்பு முன்சிறை. காரணம் குழந்தை இல்லாத ஏக்கத்தில். பெயர் குபேரன், வயது 44, இடம் கீழக்கல்குறிச்சி தக்கலை. காரணம் வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்ததால். பெயர் சரவணன், வயது 37, இடம் மாராயபுரம் காப்புக்காடு. காரணம் கடன் பிரச்சனையினால். பெயர் கோலப்பன், வயது 60, இடம் கோட்டார் நாகர்கோவில். காரணம் மகன் இறந்த மனவேதனையில். பெயர் ஸ்டீபன், வயது 44, இடம் மேலராமன்புதூர் நாகர்கோவில். காரணம் கழுத்தில் ஏற்பட்ட கட்டி குணமாகாததால். பெயர் ரமேஷ், வயது 40, இடம் வடக்கு சூரங்குடி ஈத்தாமொழி. காரணம் காதலி பேசுவதை நிறுத்தியதால். பெயர் செல்வராஜ், வயது 52, இடம் மேலமடவிளாகம் நித்திரவிளை. காரணம் வாழ பிடிக்காத காரணத்தால். பெயர் ரதிஷா, வயது 14, இடம் செம்போன்கரை ஈத்தாமொழி. காரணம் பிறந்த நாளுக்கு பெற்றோர் புத்தாடை வாங்கி தராததால். பெயர் ஸ்டீபன் அருள்ராஜ், வயது 56, இடம் முளகுமூடு தக்கலை. காரணம் கால் வலி காரணமாக. பெயர் அஜித், வயது 19, இடம் கொக்கோட்டு மூலை திருவட்டார். காரணம் தெரியவில்லை. பெயர் நேசன், வயது 80, இடம் செருவல்லூர் தேவிகோடு. காரணம் நோயின் கொடுமையால். பெயர் கனகபாய், வயது 68, இடம் செருவல்லூர் தேவிகோடு. காரணம் நோயின் கொடுமையால்.